திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம். அறிவுறுத்தல். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழவேண்டி சூழ்த்த மதுகரம் முரலும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. இதன் பொருள், தேவர் உன்னை துதிப்பது தாம் உயர்வடைந்து தம்மை எல்லாரும் தொழ விரும்பியேயாம். வண்டுகள் மொய்த்து ஒலிக்கின்ற கொன்றை மாலையை அணிந்தவனே, நான் அப்படியன்றி என் பிறவித்தளையை அறுத்து கொள்ள விரும்பியே உன்னை துதிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.